கோவில் முருகன் கோவில் அமைந்துள்ள மலையடிவாரத்தில் உள்ள மேற்கு கிரிவீதியில் அண்ணா செட்டி மடம் என்ற இடம் உள்ளது. இப்பகுதியில் நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக பல குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் கிரிவீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இவ்வழக்கில் மதுரை உயர்நீதிமன்றமானது அண்ணா செட்டி மடம் மட்டுமன்றி கிரிவீதியில் சுற்றியுள்ள அனைத்து கடைகளையும் கூட வணிக ரீதியில் செயல்படக்கூடாது, அதற்கு தடை விதித்து அகற்றுமாறு உத்தரவிட்டது. இதையடுத்து அப்பகுதியில் குடியிருந்து வந்த நூத்தி நாற்பது குடும்பங்களுக்கும் மாற்றிடம் வழங்கவும் வலியுறுத்தியது. இதையடுத்து ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்ற பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய வருவாய்த்துறையினர் அவர்களுக்கு தலா ஒன்றரை சென்ட் வீதம் இடம் கொடுத்து மாற்றிடத்திற்கு அனுப்பி வைக்க முடிவு செய்தனர். இதையடுத்து நேற்று வரை கால அவகாசம் கொடுக்கப்பட்டு கால அவகாசம் முடிவடைந்த நிலையில் நேற்று அனைவரும் காலி செய்தனர். இதையடுத்து இன்று நூத்தி நாற்பது குடும்பங்கள் வசித்து வந்த பகுதியை ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி இன்று ஈடுபட்டனர். திருக்கோவில் நிர்வாகமும் வருவாய்த்துறையும் இணைந்து போலீசாருடன் ஜேசிபி வாகனங்களை கொண்டு ஆக்கிரமிப்பு கட்டடங்களை அகற்றி வருகின்றனர். மேலும் பழனி அடி மலையடிவாரத்தில் படிப்பாறை அருகில் கிட்டத்தட்ட நூத்தி நான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வந்த பிரபல தனியார் பஞ்சாமிர்த கடையான சித்தநாதன் பஞ்சாமிர்த கடையும் நீதிமன்ற உத்தரவு பேரில் இடித்து அகற்றப்பட்டது. குடியிருப்புகளை அகற்றும் போது குடியிருப்பு வாசிகள் தடுப்பார்கள் என்ற எண்ணத்தோடு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போலீசார் பாதுகாப்பு ஈடுபடுத்தப்பட்டனர். ஆனால் எவ்வித இடையூறுமின்றி பணிகள் நடைபெற்று வருகிறது. பழனி மலையடிவாரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இடித்து அகற்றும் பணியில் பல ஆண்டுகளாக குடியிருந்தவர்கள் சாலையோரத்தில் நின்று தங்களது வீடுகள் இடிப்பதைக் கண்டு பெண்கள் அழுதது பார்ப்பவர்களை பரிதாபத்தை ஏற்படுத்தியது. யுவராணி.